தெலுங்கில் மட்டுமில்லாமல் உலக அளவில் ஏராளமான ரசிகர்களை தன் பக்கம் கவர்ந்த நடிகர்களுள் ஒருவர்தான் ராம் சரண். இவர் நடித்த ஆர் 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 படத்தின் மூலம் மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை சம்பாதித்தவர். சமீபத்தில் பிரமாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் படத்தில் நடித்திருந்தார். இந்த படம் பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி உலக அளவில் வெளியிடப்பட்டது. ஆனாலும் இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. கலவையான விமர்சனங்களை பெற்று வசூலிலும் சரிவை சந்தித்தது. இந்த நிலையில் ராம் சரணின் சொத்து மதிப்பு மற்றும் அவர் வேறு வேறு என்ன தொழில்களில் ஈடுபட்டுள்ளார் என்பது பற்றியதான தகவல் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இவர் நடிகராக மட்டுமில்லாமல் தயாரிப்பாளர்களும் பல படங்களை தயாரித்திருக்கின்றார். அந்த வகையில் பல பிராண்டுகளுக்கு அம்பாசிடராக ராம் சரண் பணியாற்றி வருகின்றார். இவர் தெலுங்கு சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் ஹீரோவாகவும் காணப்படுகின்றார். அதன்படி இவருடைய சொத்து மதிப்பு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது கோடி என கூறப்படுகின்றது. இதனால் பல்வேறு துறைகளில் இவற்றை முதலீடு செய்வதன் மூலமும் பிராண்டுகளுடன் முதலீடு செய்வதனாலும் ராம் சரணுடைய வருமானம் அதிகரித்துள்ளது. மேலும் இவர் business management company, production house, start up உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் முதலீடு செய்திருக்கின்றார். மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹெனிடெலா என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்துள்ளார். இதில் கிட்டத்தட்ட மூன்று படங்களை தயாரித்திருக்கின்றார். மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹொனிடேலா என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கின்றார். இதில் கிட்டத்தட்ட மூன்று படங்களை தயாரித்திருக்கின்றார். மேலும் வி மெகா பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தையும் நிறுவியிருக்கின்றார். இந்த நிறுவனத்தில் த இந்தியா ஹவுஸ் என்ற படத்தை முதலாவது படமாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து Turbo Megha Airways private limited என்ற பிராந்திய விமான நிறுவனத்தின் விளம்பரதாரராக நிறுவப்பட்டுள்ளார். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த விமானம் நிறுவனம் அதன் செயல்பாடுகளை நிறுத்தியுள்ளது. இறுதியாக ராம்சரண் த டெவில்ஸ் சர்க்கியூட் என்ற சாகச பயணத்தை தொடரினுடைய இணை உரிமையாளர் எனவும் கூறப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.